Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உறவே வேண்டாம் என்று உன் மனதை காயப்படுத்தி விட்டு சென்ற உன் துணையிடம் நான் பேசிவிட்டேன். நாளை அவர் உன்னை அழைத்து பேசுவதாக எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நாளை என் ஆலயம் வருவதாக அவர் என்னிடம் சொல்லி இருக்கிறார். உன் உயிரான உறவு இப்பொழுது மனம் திருந்தி விட்டார். அவர் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். நீ அவர் மீது எந்த அளவிற்கு அவர் மீது பாசம் வைத்து அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ, அதே அவரின் மனம் திருந்தி விட்டது. நாளை என் ஆலயம் வருவார். நீ அவரோடு பேசு. நிச்சயமாக உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். அவர் பேசவில்லையே என்று நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய். அப்படி ஒரு நாளும் நீ இருக்க வேண்டாம். அவரது மனம் இப்பொழுது மாறிவிட்டது. எதை நினைத்து அவர் சென்றாரோ அதிலிருந்து அவர் உள்வாங்கி விட்டார். உறுதியாக அவர் செய்த தவறை உணர்ந்து மீண்டும் உன்னோடு சேர்ந்து வாழ நினைக்கிறார். சாயப்பா, என்னை மன்னித்து என் உயிர் துணையோடு என்னை சேர்த்து வையுங்கள் என்று சொல்கிறார். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய பிரார்த்தனைகள் ஒரு நாளும் வீண் போகாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ படும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ யாரை மனதார நேசிக்கின்றாயோ அவர் உனக்கு உறுதியாக கிடைத்தே தீர்வார். அவரே உன்னை நாடி வரக்கூடிய அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. நீயும் அவரும் ஒன்றாக சேர்ந்து என் ஆலயத்திற்கு வந்து என்னை பார்த்தால் அதுவே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நாளைய விடியலில் திடீர் திருப்பமாக உன் துணை உன்னை அழைத்து பேசுவார். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. இனி உனக்கு நல்ல காலம்தான். சந்தோஷமாக இரு. எல்லாம் இனி ஜெயமாகும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.